இந்த இராணுவ இடம்பெயர்வால தான் இப்படியெல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன். எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
எல்மொபி மொபைல் போன் ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கும் உண்மைகள். கருணா விவகாரம் பற்றி உண்மைகள் நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கருணாவின் பிரிவு எப்படி இடம்பெற்றது, ஏன் இடம்பெற்றது, அந்த பிரிவின் போது உண்மையிலேயே என்ன நடைபெற்றது என்பது பற்றியெல்லாம் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக ஆராய்ந்திருந்தோம். கருணாவின் பிரிவைத் தொடர்ந்து இடம்பெற்ற சம்பவங்கள், அந்த பிரிவை விடுதலை புலிகள் எவ்வாறு கையாண்டார்கள், கருணா விவகாரத்தில் காவு கொள்ளப்பட்ட உயிர் பலிகள், கருணாகுழு உருவானதன் கதை என்று பல சம்பவங்களின் பதிவுகளையும் கடந்த சில மாதங்களாக சற்று ஆழமாக பார்த்து கொண்டு வருகின்றோம். முள்ளிவாய்க்கால் வரை வந்து கரவறுத்த கருணாவின் அந்த பிரிவின் மேலும் சில பதிவுகளைத்தான் தொடர்ந்து வரும் வாரங்களில் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். 2004ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் 2 வருட காலத்திற்கும் அதிகமாக தொடர்ந்து வந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை முற்றாகவே கேள்விக்குள்ளாக்கும்படியான பல நிகழ்வுகள் இடம்பெற்ற மாதம் என்று கூறலாம்.
மட்டக்களப்பில் கருணாகுழு என்கின்ற பெயரில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தொடர் தாக்குதல்களின் பின்னணியில் ஸ்ரீலங்கா படைத்துறை மற்றும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் இருக்கின்றது என்று விடுதலை புலிகள் நேரடியாகவே தெரிவித்து வந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும்படியான பல சம்பவங்கள் அந்த மாதத்தில் நடைபெற்றிருந்தன. சமாதானம், யுத்த நிறுத்தம் போன்றனவற்றின் எதிர்காலத்தை கேள்விக்குள்ளாக்கும்படியான பல சம்பவங்கள் அந்த மாதத்தில் கிழக்கில் நடைபெற்றிருந்தன. விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு நகர அரசியல் துறை பொறுப்பாளர் சேனாதி மற்றும் விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் நிலான் போன்றவர்கள் மட்டக்களப்பு நகரின் மையப்பகுதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். புலிகள் அமைப்பின் ஒரு சிரேஷ்ட உறுப்பினரும் புலிகளின் மோட்டார் படையணி தளபதியுமான முறிஞ்சான் மாமா என்கின்ற முறிஞ்சான் ரவி மட்டக்களப்பு வந்தாறுமூலையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த சம்பவத்தில் புலிகள் அமைப்பின் மற்றொரு மூத்த போராளியான ரொஷான் படுகாயமடைந்திருந்தார். விடுதலை புலிகளை பொறுத்தவரையில் கிழக்கில் புலிகளின் செயற்பாட்டிற்கு மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்திய சம்பவங்கள் என்று இவற்றினை குறிப்பிடலாம். ஜூலை மாதம் 5ஆம் திகதி விடுதலை புலிகள் வழமையாகவே நினைவுகூரும் கரும்புலிகள் தினத்தன்று இந்த இரண்டு சம்பவங்களும் இடம்பெற்றிருந்தன. மட்டக்களப்பில் கரும்புலிகள் தின நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக சென்று கொண்டிருக்கும் போதே நகர பொறுப்பாளர் சேனாதி சுடப்பட்டார். அதுவும் மட்டக்களப்பின் மையப்பகுதியில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரின் பூரண கட்டுப்பாட்டிலுள்ள அதியுச்ச பாதுகாப்பு பிரதேசத்தில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. மட்டக்களப்பில் சேனாதி சுடப்பட்ட அரசடி சந்தி என்கின்ற இடத்தில் இருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் மட்டக்களப்பு பிரதான போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்றது. மறுபுறத்தே சுமார் 50 மீட்டர் தொலைவில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் காரியாலயம் இருக்கின்றது. மற்றைய முனையில் சுமார் 100 மீட்டர் தொலைவில் ஸ்ரீலங்கா போலீசாரின் CSU, அதாவது கவுண்டர் சப்வர்சிவ் யூனிட் என்கின்ற நாசகார குற்றத்தடுப்பு பிரிவு முகாம் அமைந்திருந்தது. இவை அனைத்திற்கும் மேலாக சம்பவம் நடைபெற்ற பிரதேசத்தில் சம்பவ தினத்தன்று போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்ததுடன் விசேட சோதனை நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டிருந்தார்கள்.
யுத்த காலத்தில் கூட குறிப்பிட்ட இந்த அரசடி சந்தியில் விடுதலை புலிகளின் தாக்குதல்கள் எதுவும் இடம்பெற்றிருந்ததில்லை. அத்தனை பாதுகாப்பு கெடுபிடிகள் நிறைந்த பிரதேசம் அது. அப்படிப்பட்ட இடத்தில் பட்டப்பகலில் சிலர் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு பின்னர் தப்பிச் செல்வது என்பது நிச்சயம் சாத்தியப்படாத ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரின் ஒத்தாசையின்றி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்க வாய்ப்பே இல்லை என்பது உறுதி. இதேபோன்று மட்டக்களப்பிற்கு வடக்காக சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் இடம்பெற்ற மற்றைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவமும் ஸ்ரீலங்கா படையினர் மீது சுமத்தப்பட்டு வந்த குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும்படியாகவே அமைந்திருந்தது. சம்பவம் நடைபெற்ற வந்தார்முனை பிரதேசத்தில் இருந்து பிரதான வீதியில் தெற்காக சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் களுவங்கேணி சந்தி இராணுவ முகாம் அமைந்திருந்தது. பிரதான பாதையின் வடக்காக சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீலங்கா படையினரின் மாவடிவேம்பு இராணுவ முகாம் அமைந்திருந்தது. துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டுவிட்டு ஸ்ரீலங்கா படை முகாம்களை கடந்தே கொலையாளிகள் சென்றிருந்தார்கள். இந்த கொலைகளுடன் ஸ்ரீலங்கா படையினருக்கு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுக்களை மேலும் உறுதிப்படுத்துவதாகவே இது அமைந்திருந்தது. மட்டக்களப்பில் தமது சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இந்த சம்பவங்கள் விடுதலை புலிகளை மிகவும் கோபப்பட வைத்திருந்தது. தமது போராளிகளுக்கு எதிராக ஸ்ரீலங்கா படையினரின் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த கொலைகள் பாரிய யுத்த நிறுத்த மீறல் என்று புலிகள் குற்றம் சுமத்தி இருந்தார்கள். இது தொடர்பாக விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் துறை காரசாரமாக ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில் மட்டக்களப்பில் எமது உறுப்பினர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள துப்பாக்கி பிரயோகம் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை வலுவிழக்கச் செய்யும் ஸ்ரீலங்கா படையினரின் நடவடிக்கையாகவே கருதுகின்றோம். இரண்டு சம்பவங்களுமே ஸ்ரீலங்கா இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலேயே நடைபெற்றிருக்கின்றன. இந்த சம்பவம் பாரிய யுத்த நிறுத்த மீறலாகும் என்பதுடன் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். எம்மீது மீண்டும் ஒரு யுத்தத்தை திணிப்பதற்கு ஸ்ரீலங்கா படையினர் விரும்பினால் நாம் அதனை எதிர்கொள்ள தயார் என்று ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றோம். இவ்வாறு புலிகள் தமது அறிக்கையில் தெரிவித்திருந்தார்கள்.
கருணா விவகாரத்தில் ஸ்ரீலங்கா படையினர் சம்பந்தப்பட்டுள்ளதாக கருணாவுடன் 2 மாதம் வரை இருந்துவிட்டு தப்பித்து வந்து மீண்டும் புலிகள் அமைப்பில் தம்மை இணைத்துக் கொண்ட பெண் புலி தளபதிகள் தெரிவித்திருந்ததைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் மீது புலிகள் தெரிவித்து வந்த குற்றச்சாட்டுகள் ஓரளவுக்கு நிரூபிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கருணாவுடன் இராணுவத்தினருக்கு தொடர்பிருந்தது என்கின்ற அடிப்படையிலேயே ஸ்ரீலங்கா இராணுவ தளபதி லயனல் வல்லேகலவிற்கு வழங்கப்பட்டிருந்த பதவி நீடிப்பு நிறுத்தப்பட்டதுடன் புதிய தளபதியாக சாந்த கொட்டேகொட நியமிக்கப்பட்டிருந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. ஸ்ரீலங்கா படைத்தலைமையில் ஏற்பட்டிருந்த மாற்றம் மட்டக்களப்பு பதட்டத்தை ஓரளவு தணித்துவிடும் என்றே இராணுவ ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் புதிய தளபதி நியமிக்கப்பட்டு ஒரு வார காலத்திற்குள் மட்டக்களப்பில் விடுதலை புலிகளுக்கு எதிரான புதிய தாக்குதல்கள் முழுவீச்சுடன் ஆரம்பமாகியிருந்தன. இது புலிகளுக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவே அமைந்திருந்தது. இது இவ்வாறு இருக்க மட்டக்களப்பின் எல்லை கிராமமான மொனராகலையில் இடம்பெற்ற மற்றொரு சம்பவம் ஸ்ரீலங்கா படையினர், ஸ்ரீலங்கா அரசாங்கம் என்பன புலிகள் மீதான தாக்குதல்களின் பின்னணியில் நேரடியாகவே இருப்பதை மிகவும் உறுதியாக வெளிப்படுத்துவதாக அமைந்திருந்தது. மட்டக்களப்பில் புலிகளின் முக்கியஸ்தர்கள் மீது தாக்குதல்கள் நடைபெற்ற அன்றைய தினம் மாலை ஆயுதங்கள் சகிதமாக கொழும்பில் இருந்து மட்டக்களப்பை நோக்கி வந்த 14 தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் அவசர அவசரமாக விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இது மட்டக்களப்பில் புலிகள் மீது இடம்பெற்று வந்த தாக்குதல்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஆசீர்வாதத்துடன் தான் நடைபெறுகின்றன என்பதை அறுதியிட்டு உறுதியாக தெரிவிப்பதாகவே அமைந்திருந்தது. கொழும்பில் இருந்து ஒரு கார் மற்றும் ஒரு வேன் போன்றனவற்றில் AK-47, T-56, T-81 ரக துப்பாக்கிகள், கைக்குண்டுகள், கைத்துப்பாக்கிகள் என்பனவற்றுடன் வருகை தந்து பொலனறுவை இங்குராகொடை பிரதேசத்தில் பௌத்த விகாரையொன்றில் தங்கியிருந்த 14 தமிழ் வாலிபர்களை ஹிங்குராகொடை காவல்துறையினர் கைது செய்திருந்தார்கள். தாம் கொழும்பில் இருந்து மட்டக்களப்பில் உள்ள குடும்பிமலை காட்டை நோக்கி பயணம் செய்து கொண்டிருப்பதாகவும் இடைத்தங்கலுக்காக அந்த பௌத்த விகாரையில் தங்கியிருந்ததாகவும் அந்த வாலிபர்கள் போலீசாரிடம் தெரிவித்திருந்தார்கள்.
பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த அந்த விடயம் மறுநாள் மற்றொரு பரிணாமத்தை எடுத்திருந்தது. பயங்கர ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டிருந்த அத்தனை இளைஞர்களும் மறுநாள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களின் பெயர் விவரங்கள், அவர்களின் நோக்கங்கள் எதுவுமே அந்த நேரத்தில் வெளியிடப்படவில்லை. எந்தவித விசாரணையும் இன்றி அந்த தமிழ் துப்பாக்கிதாரிகள் விடுவிக்கப்பட்டார்கள். ஸ்ரீலங்காவின் ஆயுதங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் எவராவது ஒருவர் பயங்கர ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டால் அவருக்கு பிணை வழங்கும் அதிகாரம் நீதிபதிக்கு கூட கிடையாது. வெறும் கைக்குண்டுடன் கைது செய்யப்பட்ட எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கு கூட ஸ்ரீலங்காவின் சிறைகளில் வதைபட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் பயங்கர ஆயுதங்களுடன் மோசமான காரியம் ஒன்றை செய்யும் நோக்கத்துடன், அதுவும் தொடர்கொலைகள், ஊடுருவல் தாக்குதல்கள் என்பன இடம்பெற்று வந்த மட்டக்களப்பு போன்ற ஒரு பிரதேசத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு குழுவை எந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விடுவித்தார்கள் என்பது எவருக்குமே தெரியவில்லை. ஆனால் அந்த சம்பவத்தில் இருந்து ஒரு விடயம் மாத்திரம் உறுதியாக வெளித்தெரிய வந்தது. அதாவது கருணா குழு என்கின்ற பெயரில் மட்டக்களப்பில் இடம்பெற்று வந்த தொடர் தாக்குதல்கள் ஸ்ரீலங்கா படையினரின் ஆசீர்வாதத்துடன் மாத்திரமல்ல, ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அனுசரணையுடன் கூடத்தான் நடைபெற்று வந்தன என்கின்ற உண்மை அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டிருந்தது. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா தான் பிரிந்ததாக அறிவித்து குழப்பம் விளைவிக்க ஆரம்பித்த காலம் முதற்கொண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதுவரை 29 வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. அவற்றில் 20 சம்பவங்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கட்டுப்பாட்டு பிரதேசத்திலேயே இடம்பெற்றிருந்தன. 4 சம்பவங்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்கு மிக அருகிலுள்ள புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தன. இந்த காலப்பகுதியில் 37 நபர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவற்றில் 21க்கும் அதிகமானவர்கள் விடுதலை புலிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. யுத்த நிறுத்த உடன்படிக்கையை தொடர்ந்து அமுல்படுத்துவது என்கின்ற விடயத்தில் மேற்கூறப்பட்ட நிகழ்வுகள் அந்த காலகட்டத்தில் அதிக முக்கியத்துவத்தை பிடித்திருந்தன. புலிகள் மீது நிழல் யுத்தம் ஒன்றை பகிரங்கமாகவே தொடுத்து வரும் ஒரு தரப்புடன் தொடர்ந்தும் யுத்த நிறுத்தத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்க புலிகள் ஒன்றும் கோழைகள் அல்ல என்று தெரிவித்த விடுதலை புலிகள் சிங்கள தேசம் இதனை விரைவில் தெரிந்து கொள்ளும் என்றும் அறைகூவல் விடுத்திருந்தார்கள்.
அடுத்து வந்த நாட்கள் சில காட்சி மாற்றங்களை கிழக்கிலும் இலங்கை முழுவதிலும் உருவாக்கியிருந்தன. கருணா குழுவினருக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையே நடைபெற்று வந்த அந்த நிழல் யுத்தத்தின் மற்ற பக்கங்களை தொடர்ந்து வரும் உண்மைகள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
எல் மொபி மொபைல் போன் ஆதரவில் நிராஜ் டேவிட் வழங்கிய உண்மைகள் இதுவரை கேட்டீர்கள்.